குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்கிற யூடியூப் சேனலுக்காக ராகு கேது பெயர்ச்சி என்ற தொடரிலே இன்றைக்கு மேஷராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்று இருக்கிறேன். அதற்கு முன்பாக இந்த வருடம் ராகு வந்து மீனராசியிலிருந்து கும்பத்துக்கு செல்கிறார், கும்பராசிக்கு செல்கிறார். கேது பகவான் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்மராசிக்கு செல்கிறார். இந்த ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னாலே இந்த ராகு கேது பயிற்சி சம்பந்தமான கோவில்கள் எங்கெங்கு இருக்கின்றன என்று பார்க்கும்போது ஒரு குறிப்பாக ஒரு நான்கு கோயில்களை சொல்லலாம். காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், குன்றத்தூர் சிவன் கோயில், திருநீர்மலையில் உள்ள ராகு கேது பரிகார ஸ்தலம், திருப்பாம்புரம், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க திருப்பாம்புரம், அது திருவாரூர் மாவட்டம் நினைக்கிறேன். அது கும்பகோணத்துக்கு கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது திருப்பாம்புரம் என்ற ஊர். இன்னும் சில ஊர்களிலே கூட ராகு கேதுக்கள் பரிகார ஸ்தலங்களாக வைத்திருக்கிறார்கள். அங்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது ராகு கேதுகளுக்காக. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், ராகு கேது வந்து பயிற்சிக்கு ஒரு மூணு நாள் முன்னாடியே வந்து குரு பயிற்சி ஆகிடுறது. அதுக்கப்புறம் சனி பயிற்சியும் இருக்குது. சனி பயிற்சியை பற்றி இருவேறு கருத்துக்கள் இருந்தாலும் சனி பயிற்சியும் கணக்கில் சேர்த்துக்கலாம். என்னதான் பலன் நடக்குன்றதை பார்த்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது மேஷ ராசிக்கு ராகு பதினாறாம் இடத்துக்கு வருகிறார், கேது பகவான் நாலாம் இடத்துக்கு வருகிறார். பதினாறாம் இடம் என்பது லாபஸ்தானம், ஒரு சுபஸ்தானம் அப்படியே வச்சுக்கலாமே, ஒரு சுபஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இரண்டு இடங்களுக்குமே ராகு கேதுகள் பயிற்சி ஆவதைப் போல குரு பகவானும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகி வருகிறார். அதனாலே இது எல்லாத்தையும் க மனதில் கொண்டுதான் வந்து சில வித பொருத்தங்களை எல்லாம் நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அதில் சனி பயிற்சி கூட கணக்கில் சேர்த்துட்டு தான் பலன் சொல்றேன். இப்படி பார்க்கும்போது பொதுவாக எல்லாரும் எதிர்பார்க்கறது ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, லைஃப் நல்லா அமையுமா அப்படிங்கிறத முதல் பாயிண்டாக எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் திருமண வாழ்க்கை ஏற்படுமா, குழந்தை பாக்கியம் ஏற்படும், அதெல்லாம் அதுக்கப்புறம். நல்ல வேலை செட்டில் ஆனால் தான் கல்யாணமே படிக்கிறேன்னு சொல்கிறவங்களும் கூட இன்னும் இருக்காங்க. அப்படிதான் நடக்கிறது. அதனால் இப்போ இந்த ராகுகேது பயிற்சிகள் என்ன நடக்குன்னு கேட்டால், படித்த இளைஞர்களுக்கு உடனடியாக நல்ல வேலை கிடைக்கும். அது ஒரு நல்ல முக்கியமான விஷயம், ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயம்.
ரெண்டாவது, சில பேர் வந்து நிறைய பிரச்சனைகள் இருப்பாங்க, சரியாக தூங்க கூட நேரம் இருக்காது, சில பேர் தூக்கம் வராது. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல தூக்கம் வந்து அமைதியாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். அப்படி ஒரு சௌகரியத்தை கொடுக்கக்கூடியது இந்த ராகு கேது பயிற்சி. அதே மாதிரி சில பேர் குடும்பத்தில் அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயோ கணவன் மனைவிக்குள்ளேயோ இல்லை மாமனார் மாமியார் இப்படி குடும்ப உறுப்பினர்களில் ஒருத்தரோட ஒருத்தருக்கு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை இதுவரை இருந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு குடும்பத்தில் எல்லோருடையும் சேர்ந்து ஒரு ஒற்றுமையான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கும், கல்யாணம் ரொம்ப வருஷம் ஆயிருக்கும், இல்லை சமீபத்தில் தான் கல்யாணம் ஆயிருக்கும். அவங்க வந்து அவங்க எதிர்பார்க்குற வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படுமான்னு கேட்டால் இப்போ கண்டிப்பாக ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. ரொம்ப நாளாக வந்து எது குலதெய்வம்னு தெரியாத கூட சில பேர் இருக்காங்க இப்போ. அதனால இந்த த இந்த ஒரு ராகு கேது பெயர்ச்சியப்போ குலதெய்வ வழிபாடுங்கிறது ஒரு சிறப்பானதாக அமையும். எல்லாரும் குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்வார்கள். குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமையும். சில பேர் வந்து வீடு வாங்குறதுக்கோ இல்லை படிப்புக்காகவோ இல்லை சொந்த செலவுக்காகவோ நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. அப்படி கடன் வாங்கியிருப்பவர்கள் அதை கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இல்லை கொஞ்சம் கட்டிவிட்டு கொஞ்சம் மீதி வச்சிருப்பாங்க. இப்படி நகை கொண்டு போய் அடகு வச்சிருப்பாங்க. இப்படி எப்போ கடன் தொந்தரவுகள் சில பேருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். இது இந்த ராகு வந்து ராகு கேதுனுடைய பேச்சினாலே இந்த கடன்கள் எல்லாம் அடைஞ்சிடும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அப்படியெல்லாம் அடைஞ்சிடும். அதுபோல சில பேர் வந்து கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து டிரான்ஸ்ஃபர் வந்துடும். ஐயோ நம்ம அந்த இடத்துக்கு போகணுமே, குடும்பத்தால் ஷிஃப்ட் பண்ணிட்டு போகணுமா, எப்படி இருக்கும் என்னவோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருப்பவர்களுக்கும் வெளியூரிலே உத்தியோக சம்பந்தமான இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேர் வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்வார்கள். வெளிநாடு சென்று நன்றாக சம்பாதித்துக் கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் ஏற்படுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், ராகுவுக்கும் கேதுக்கும் இடையிலேயே வந்து எல்லா கிரகங்களும் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இது வந்து ஒரு காலசர்ப்ப யோகம்னு சொல்லுவோம். கேதுவுக்கும் ராகுக்கும் நடுவில் இருந்தால் அது ஒரு விதமான ஒரு யோகம்னு சொல்லணும். இப்போ இது ராகுவும் கேதுக்கும் இடையிலேயே வந்து எல்லா கிரகங்களும் அமையுது. இது வந்து ஒரு காலசர்ப்ப யோகம். இந்த காலசர்ப்ப யோகம்ன்றது இருக்கும்போது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கோ அல்லது விருச்சிக ராசிக்காரர்களுக்கோ பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் இது வந்து ஒரு யோகமான காலகட்டம். அதனால ஆனால் வந்து ஏழு நாள் சனி ஆரம்பிக்குதுன்றதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏழு நாள் சனி ஆரம்பித்தாலும் ஒன்றும் கெடுதல் வராது. என்னுடைய சனி குருவுடைய பார்வை இருக்குது. அதனால அந்த குருவுடைய பார்வை இருக்க அந்த பீரியட் வரலும் நல்லா இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஏழு நாள் சனி வருதே சார், நம்ம ஏதாவது கெடுத்துருமோ அப்படின்னா அதெல்லாம் பயப்பட வேண்டாம். ஏழு நாள் சனி ஒன்றும் கெடுதல் பண்ணாது. அதனால ஏழு நாள் சனி வந்தால் இவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அப்படி இருந்தாலும் கூட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதோ இல்லை பிள்ளையார் வழிபடுறதோ அந்த மாதிரி வந்து சனி பகவானுடைய ச கோயிலுக்கு சென்று வர்றதோ இப்படிலாம் இருந்தால் கூட அது வந்து ஒன்றும் பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து குருடைய வீட்டுக்கு தான் வர்றார். அதனால எந்த விதமான தொந்தரவுகளும் அவர் கொடுக்க மாட்டாருன்னு வந்து நம்ம தைரியமாக நம்பலாம். அதனால வந்து ஒரு பிரச்சனை இருக்காது. அதனால இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி அவ் அவ்வளவுமே மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லபடியாக தான் இருக்கும். பொதுவாக குலதெய்வ வழிபாடுன்றதை நம்ம கடைபிடிக்கணும். முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்தால் ரொம்ப நல்லது. துர்கை வழிபாடு செய்தாலும் நல்லது. அதனாலே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த இந்த ராகு கேது பயிற்சி எந்த விதத்திலும் கெடுதல் செய்யாது, நன்மையே செய்யும், தைரியமாக நம்பலாம். அதனால ராகு கேது பயிற்சி பற்றியோ சனி பயிற்சியோ குரு பயிற்சி பற்றியோ மேஷராசிக்காரர்கள் எந்த விதமான பயம் பட வேண்டாம். எல்லாம் நல்லபடியாக முடிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஜெய ஜெயசங்கர, அரகர சங்கர. எல்லோருக்கும் நமஸ்காரம்.